இன்னைக்கு அன்புமணியை பாமகவின் தலைவர் பதவியிலிருந்து நீக்கி அதிரடியாக உத்தரவிட்டிருக்கிறார் அதன் நிறுவனர் ராமதாஸ். அதாவது இது நாள் வரைக்கும் பாமகவின் தலைவராக இருந்த அன்புமணி இனிமே செயல் தலைவராக செயல்படுவார். இதுவரைக்கும் வெறும் நிறுவனராக மட்டுமே கௌரவ பதவி வகிச்சுக்கிட்டு இருந்த நான் அதன் தலைவராகவும் சேர்த்து செயல்படுவேன் அப்படின்னு அதிரடியாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாரு. ஏன் திடுதிப்புன்னு இப்படி ஒரு முடிவு அவர் எடுத்தாருங்கிறது சம்பந்தமா அவரே சில விளக்க வெங்காயங்களையும் சொல்லியிருக்கிறாரு. அதுல சில விளக்க வெங்காயங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கானது. அதாவது எதிர்வரும் 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அதுல பாமக பெரிய அளவுக்கு வெற்றி அடையணும்னு ஒரு உன்னதமான நோக்கத்தை முன் வச்சுதான் நான் இந்த முடிவை எடுத்திருக்கிறேன்னு சொல்லிட்டு கூடவே இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு. அதாவது பாமகக்குள்ள இளைஞர்களை பெரிய அளவுக்கு கவர்ந்திழுக்கணும், அதுக்கு நான் தலைவராக இருக்கிறது தான் சரியான விஷயம்னு முடிவு பண்ணி தான் நான் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கிறேன் அப்படின்னும் கூடவே சேர்ந்து ஒரு விளக்க வெங்காயத்தை சொல்லியிருக்கிறாரு. நான் இப்படி சொன்ன உடனே, அதாவது ராமதாஸோட இந்த விளக்க வெங்காயத்தை கேட்ட உடனே உங்களில் சில பேர் ஆமா இவர் பெரிய 18 வயது பருவச்சிட்டு இவர் கட்சிக்கு தலைவரான உடனே இளைஞர்கள்லாம் அப்படியே வளைச்சு வளைச்சு இவர் கட்சிக்கு குத்திர போறாங்க ஓட்டு, இவர் அப்படியே பெரிய காந்த கண்ணழகி கவர்ச்சி புயல், இவர் தலைவரான உடனே இளைஞர்கள்லாம் இவர் கட்சியில் சேர்றதுக்காக அப்படியே வரிசை கட்டி நிற்க போறாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் எடுத்தேன் கவுத்தேன்னு எந்த ஏகத்தாளத்தையும் பேசிடாதீங்க. அப்படி நீங்கள் யாராவது பேசுனீங்கன்னா அதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். ஏன்னா அது தப்பு, அப்படியெல்லாம் பேசக்கூடாது. ஆயிரம் தான் இருந்தாலும் அவர் வயசுல பெரியவர், ஒரு காலத்துல மதிப்புக்குரியவராகவே இருந்திருக்கிறாரு, மரியாதைக்குரியவராகவே இருந்திருக்கிறாரு. என்னதான் இன்னைக்கு அவரு ஒரு செம்மத்தியான ட்ரோல் மெட்டீரியலா மாறி நின்னாலும், அவரே அவரை ஒரு ட்ரோல் கண்டென்டா கிரியேட் பண்ணிக்கிட்டாலும், புஜத்தை உயர்த்தி ம்னு முறுக்கி அவரே அவரை ஒரு comedy பீஸா மாத்திக்கிட்டாலும், ஒரு காலத்துல அவரே கொஞ்சம் ரொம்ப கொஞ்சமாவது நாம மரியாதை கொடுக்குற மாதிரியான ஒரு ஆளாக தான் இருந்திருக்கிறாரு. கம்யூனிச கொள்கைகள்ல ஐயா ராமதாஸுக்கு ஒரு காலத்துல பெரிய அளவுக்கு நம்பிக்கை இருந்திருக்குது. சமூக நீதியை பத்தின ஒரு பெரிய புரிதல்லாம் அவருக்கு இருந்திருக்குது. ஓபிசி எம்பவர்மெண்ட் இங்க பெரிய அளவுக்கு நடக்கணும்னா அதுக்கு ரிசர்வேஷனுங்கிறது தவிர்க்கவே முடியாத ஒண்ணுங்கிற புரிதல்லாம் அவருக்கு இருந்திருக்குது. அது சம்பந்தமான சில போராட்டங்களையெல்லாம் அந்த காலத்தில் அவர் முன்னெடுத்திருக்கிறாரு. அவர் முன்னெடுத்த போராட்டங்களின் மூலமா நம்ம ஊர்ல இருக்கிற ஓபிசி சமூகங்கள்ல பரந்துபட்ட ஆட்கள் பலனடைஞ்சிருக்கிறாங்க. இது எல்லாமே உண்மைதான். இதையெல்லாம் தாண்டி இப்ப சமீப நாட்கள்ல கூட சங்கி கும்பல் நடைமுறைப்படுத்த முயற்சி பண்ற சில குடியை கெடுக்கிற விஷயங்களுக்கு எதிராக ராமதாஸ் காட்டமான அறிக்கையெல்லாம் வெளியிட்டிருக்கிறாரு. ஸோ அவருக்கு ஓரளவுக்காவது மரியாதை கொடுக்கலாம், அதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அதை விட்டுட்டு ஆமா இவர் பெரிய திண்டுக்கல் ரீட்டா, இவர் கட்சி தலைவரான உடனே இவர் கட்சியில சேர்றதுக்காக ஈரோடு கரூர் பக்கம் இருந்து அப்படியே இளைஞர்கள்லாம் கியூவில் நிற்கிறாங்க, ஓடாடே அப்படிங்கிற மாதிரியான எகத்தாளங்களை எல்லாம் தயவு செஞ்சு பேசிடாதீங்க, நான் அதை ஆதரிக்கலை. Right, coming to the point. அதாவது ராமதாஸ் இன்னைக்கு அதிரடியாக ஒரு உத்தரவை போட்டிருக்கிறார் இல்லையா, பாமகவுக்கு இனிமே அன்புமணி தலைவர் கிடையாது, நான் தான் தலைவர்னு. இது சம்பந்தமா நம்ம ஊர்ல இருக்கிற எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரங்கள் ஏகப்பட்ட பேர் ஏகப்பட்ட கருத்துக்களை அள்ளி தெளிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதாவது அன்புமணி மேல ஆரம்பத்திலிருந்தே ராமதாஸுக்கு பெருசா மரியாதையெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த பாமகங்கிற கட்சியை அவர் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போவார், பெரிய அளவுக்கு அது ஜெயிக்கிற மாதிரியான ஒரு ஏற்பாட்டையெல்லாம் அன்புமணி பண்ணுவார்னு அவருக்கு ஆரம்பத்திலிருந்தே நம்பிக்கை கிடையாது. அதனால தான் முடிஞ்ச வரைக்கும் அவரை அந்த கட்சியோட தலைவர் ஆக்காம தள்ளி போட்டுக்கிட்டே வந்தாப்புல. கட்டம் கடைசியாக 2022 வேற வழியே இல்லாம தான் அன்புமணியை ராமதாஸ் பாமகவுக்கு தலைவராக்குனாரு. ஸோ ராமதாஸுக்கும் அன்புமணிக்கும் எப்பயுமே ஒரு நல்லுறவு இருந்ததுங்கிறதே கிடையாது. அதுதான் அப்பப்போ சண்டையா வெளிப்படுது, அதுதான் இப்பயும் வெளிப்பட்டிருக்குது அப்படின்னு ஒரு கருத்து. ரெண்டாவதா, ராமதாஸ் அடிப்படையிலேயே ஒரு ஆணாதிக்க சிந்தனை கொண்ட ஒரு ஆளு. அவரு அவரோட கட்சிக்கு ஆண் ஒருத்தர் தான் தலைவர் ஆகணுங்கிறதுல ரொம்ப தெளிவா அன்றிலிருந்து இன்று வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கிறாரு. ஸோ அன்புமணிக்கு ஆண் வாரிசு கிடையாது இல்லையா, அது அவரோட ஆள் மனசுக்குள்ள எப்பயுமே ஒரு நெருடலாவே இருந்துகிட்டு இருக்குது. அதனால அவரு தன்னோட பேரனை, அதாவது அன்புமணியின் அக்கா மகனான முகுந்தனை கட்சிக்குள்ள கொண்டு வந்து எப்படியாவது பாமகவோட தலைவர் ஆக்கிடணும்னா அவர் ஒரு பிளான் போட்டிருக்கிறாரு. அதுக்கு அன்புமணி ஒத்து போக மாட்டேங்கிறாரு. ஸோ அதுதான் அப்பாருக்கும் மகனுக்குமான சண்டையா அப்பப்போ வெளிப்படுது, அதுதான் இப்பயும் வெளிப்பட்டிருக்குது அப்படின்னு ஒரு கருத்து. அப்புறமா எல்லாத்துக்கு பின்னாடியும் பிஜேபி இருக்கிற மாதிரி இந்த அப்பா மகன் சண்டைக்கு இடையிலையும் பிஜேபி தான் இருக்குது. எப்படி ஒரு பக்கம் அதிமுகவை ஒழிச்சு கட்டுற வேலையை பிஜேபி ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாக நம்ம ஊரில் பண்ணிக்கிட்டு இருக்குதோ, அதாவது அதிமுக பெருந்தலைகளுக்குள்ளேயே சண்டையை மூட்டி விட்டு அவங்களுக்குள்ளேயே அவங்களே அடிச்சுக்கிற மாதிரியான ஒரு ஏற்பாட்டை பண்ணி அதன் மூலமா அதிமுகவை அழிச்சு ஒழிச்சு பிஜேபி வளர்றதுக்கு நம்ம ஊர்ல பிஜேபியே ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்குது இல்லையா, அந்த மாதிரியான ஒரு விஷயம்தான் பாமகலையும் நடந்துகிட்டு இருக்குது. பாமகக்குள்ள அப்பாவுக்கும் மகனுக்கும் ஒத்து போகலைங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை கிளப்பி விட்டோம்னா, ரெண்டு பேர்த்தையும் எதிரெதிராக திருப்பி விட்டோம்னா பாமகவும் நீர்த்து போயிடும், பிஜேபி ரொம்ப குயிக்காக தமிழ்நாட்டில் வளரும் அப்படிங்கிற அடிப்படையில் பிஜேபி இதுக்கு பின்னாடி இருக்குது அப்படின்னு ஒரு கருத்தை. இது எல்லாத்துக்கும் மேல இதெல்லாம் எல்லா கட்சியிலையும் நடக்கிற ஒரு விஷயம்தான்ப்பா, இது ஒரு விஷயம்னு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. அப்பா மகனுக்குள்ள அப்பப்ப இந்த மாதிரி சண்டை சச்சரவுகள்லாம் வரத்தான் செய்யும், இன்னைக்கு அடிச்சுக்கிடுவாங்க, நாளைக்கு சேர்ந்துக்குவாங்க, இதெல்லாம் ஒரு மேட்ருன்னு போய் பேசிட்டு இருக்கீங்களா அப்படின்னு ஒரு கருத்துன்னு ஏகப்பட்ட கருத்துக்கள் அள்ளி தெளிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. இதுல எது உண்மை எது பொய்யே, இதுல எல்லாமே உண்மையா எல்லாமே பொய்யா, இல்ல ஒரு சில விஷயங்கள் மட்டும் உண்மையா, யாருக்குமே தெரியாது. ஏன்னா அரசியல்ங்கிறது அடிப்படையில் பொது வெளியில் இருக்கிற தகவல்களை வச்சு பேசப்படுற ஒன்று தான். உண்மையில் அன்புமணிக்கும் அவர் அப்பா ராமதாஸுக்கு என்ன பிரச்சனைன்னு நமக்கு தெரியுமா? அவங்க நம்மக்கிட்ட சொன்னாங்களா? அப்படியே அவங்க நம்மக்கிட்ட சொன்னாலும் அதுதான் உண்மையாக இருக்கணும்னு ஏதாவது அவசியம் இருக்குதா? எதுவும் கிடையாது. அவங்க ரெண்டு பேரும் பேசுகிறத நாம் நேரில் பார்த்தா மட்டும்தான், அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே நடக்கிற கான்வர்சேஷனை நம்ம கூடவே இருந்து பார்த்தா மட்டும்தான் எக்ஸாக்டாக என்ன உண்மைங்கிறதையெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். இது பொது வெளியில் இந்த மாதிரி தகவல்கள் இருக்குது. அடிப்படையில் அப்பாவுக்கும் மகனுக்கும் ஒத்து போகல, ரொம்ப நாளாக இந்த பஞ்சாயத்து போயிட்டு இருக்குதுங்கிறது பொது வெளியில் இருக்கிற ஒரு விஷயம். அதை வச்சு நாம் இதை புரிஞ்சுக்கிறோம். அடிப்படையில் அப்பாவுக்கும் மகனுக்கும் ஒத்து போகல, அது இன்னைக்கு, நாளைக்கே சேர்ந்துக்கிருவாங்க, நாளைக்கே கட்டி அணைச்சிக்கிருவாங்க. எங்கள் அப்பா மாதிரி வருமானு இவர் சொல்லுவார், என் மகன் மாதிரி வருமானு அவர் சொல்லுவார், எல்லா கூத்துகளும் தான் நடக்கும். ஆக்சுவலாக இந்த அரசியல்ங்கிறதே பொது வெளியில் இருக்கிற தகவல்களை வச்சு பேசுகிற ஒன்று தாங்கிறதுக்கு இப்போ அமித்ஷாவும் எடப்பாடியாரும் ஒரு க்ளோஸ்டு ரூமுக்குள்ள கூட்டணி சம்பந்தமாக பேசுகிறாங்க. இன்ஃபேக்ட் அவங்க கூட்டணி சம்பந்தமாக பேசுகிறாங்களா இல்லையான்றது கூட நமக்கு தெரியாது. ஆனால் அவங்க அங்கே கூட்டணி சம்பந்தமாக தான் பேசியிருப்பாங்கன்ற முடிவுக்கு நாம் எதை வச்சு வர்றோம்னா, அதுக்கப்புறமா அமித்ஷா அந்த சந்திப்பை பற்றி என்ன சொல்றாரு, அவருடைய நடவடிக்கைகள்ங்கிறது எதை நோக்குனதா இருக்குது, எதை செய்யணும்னு அவர் முயற்சி பண்றாரு. அதே மாதிரி இந்த பக்கம் எடப்பாடியாரு அமித்ஷாவுடனான சந்திப்பை பத்தி என்ன சொல்றாரு, அதுக்கப்புறமா எடப்பாடியாரோட நடவடிக்கைகள்லாம் எதை நோக்கியதா இருக்குது, என்ன விஷயத்தை நோக்கி அவர் அடுத்தடுத்த நடவடிக்கைகளை எடுக்கிறாரு அப்படிங்கிறத பொறுத்து நாம ஒரு மாதிரி புரிஞ்சுக்கிறோம். ஆமா, இவங்க ரெண்டு பேரும் அலைன்ஸ் வைக்க போறாங்க, அன்னைக்கு அலைன்ஸ் சம்பந்தமான பேச்சுவார்த்தை தான் அங்கே நடந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வர்றோம் இல்லையா? அதே தான் அன்புமணிக்கும் ராமதாஸுக்கும் பஞ்சாயத்து, அது பப்ளிக்காக தெரியுது. அதுக்கு என்ன காரணம் வேணும்னாலும் இருக்கலாம், எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரங்கள் சொல்றதாகவும் இருக்கலாம், இதுக்கு வெளியிலையும் வேற ஏதாவது காரணங்களும் இருக்கலாம். ரைட், இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு என்னன்னா, ராமதாஸ் அன்புமணியை நீக்கி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்ல. உண்மையில ராமதாஸுக்கு அன்புமணியை கட்சி தலைவர் பதவியிலிருந்து நீக்கிறதுக்கு அதிகாரம் இருக்குதா அப்படிங்கிறதா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி. என் கருத்துப்படி அப்படிலாம் அவருக்கு அதிகாரமே கிடையாது. ஏன்னா அரசியல் கட்சியை பொறுத்த வரைக்கும் தலைவர் தான் மற்றவங்களை போற போக்கில் நீக்குவாரு. இங்க என்னடான்னா கட்சி தலைவரையே இவரு போற போக்கில் நீக்கி இருக்கிறாரு. என்னத்தை சொல்றது, காஞ்சி போன நதிகள்லாம் வற்றாத ஜீவநதியை பார்த்து ஆறுதல் அடையும். அந்த ஜீவநதியே காஞ்சி போயிட்டாங்கிற மாதிரி கட்சி தலைவரையே போற போக்கில் இப்படி யார் வேணும்னாலும் அந்த பதவியை விட்டு தூக்கலாம்னு ஒரு சிஸ்டம் இருந்தா, அப்படி ஒரு அமைப்பு இருந்தா நாட்டில் ஏதாவது கட்சியை நடத்த முடியுமா? எந்த கட்சியாவது உருப்பிடுமா? என்னத்தை சொல்றது, இவருக்கு எப்படி அந்த அதிகாரம் வந்தது? இவர் எப்படி போற போக்கில் தலைவரை நீக்கிட்டு போயிட்டே இருக்கிறாரு? ஆக்சுவலா ஒரு கட்சியோட தலைவர் தனக்கு கீழே இருக்கிற உயர்மட்ட நிர்வாகிகளை, மாவட்ட செயலாளர் மாதிரியான உயர்மட்ட நிர்வாகிகளை நீக்கணும்னாவே அப்படியெல்லாம் எடுத்தம் கவுத்தம்லாம் செஞ்சிட முடியாது. அதுக்கு ஏகப்பட்ட ப்ரொசீஜர்கள் இருக்குது. ஒரு மாவட்ட செயலாளரை நீக்கணும்னு ஒரு கட்சியோட தலைவரோ இல்லை அதில் இருக்கிற இன்னும் மேல்மட்ட நிர்வாகிகளோ முடிவு பண்ணிட்டா அதுக்கு நிறைய ப்ரொசீஜர்கள்லாம் இருக்குது. முதல்ல இன்ன காரணத்துக்காக தான் நாங்கள் உன்னை நீக்கலாம்னு இருக்கோம், இதை பற்றின உன்னோட பதில் என்னன்னு அந்த மாவட்ட செயலாளர்கிட்ட விளக்கம் கேட்கணும். அதுக்கு அவர் விளக்கம் கொடுத்து அதில் இவங்க கன்வின்ஸ் ஆகலைன்னா திரும்பவும் நாங்கள் இந்த விளக்க வெங்காயத்தெல்லாம் கன்வின்ஸ் ஆகலை, இதுக்கு மேற்கொண்டு விளக்கம் வேணும்னு இவங்க கேட்க அவர் விளக்க இப்படி வளைச்சி வளைச்சி விளக்கங்களையா சொல்ல அப்புறம் கட்டம் கடைசியாக ஒரு முடிவுக்கு வந்து தான் இதெல்லாம் ஆகாதுப்பா, நீ கிளம்பு, நான் வேற ஆள் போட்டுக்கிறேன் அப்படின்னு ஒரு கட்சி தலைவரால் முடிவு எடுக்க முடியும். அதையும் அந்த கட்சியோட தலைவர் தன் கட்சியோட உயர்மட்ட நிர்வாகிகளை கலந்து ஆலோசிச்சு அவங்களுக்கெல்லாம் சொல்லிட்டு தான் அப்புறமா வெளியில சொல்ல முடியும். ஸோ ஒரு மாவட்ட செயலாளரை ஒரு கட்சி தலைவர் நீக்கிறதுக்கே இவ்வளவு ப்ரொசீஜர்கள் இருக்கும்போது இவர் போகிற போக்கில் இன்னிலிருந்து அன்புமணி அந்த கட்சிக்கு தலைவர் கிடையாதுன்னு சொல்றாருன்னா என்னத்தை சொல்றது? ஆக்சுவலாக ஒரு கட்சி செயல்படுற விதம்னு ஒன்று இருக்குது. அவங்க பைலாக்கள்னு வச்சிருப்பாங்க. இந்த கட்சி அடிப்படையில் எதுக்காக உருவாக்கப்பட்டது, இந்த கட்சியோட அடிப்படை கொள்கை என்ன, இதோடைய செயல் திட்டங்கள், வருங்கால நடைமுறைகள்லாம் எதை நோக்கியதா இருக்கணும், அல்டிமேட் கோலுங்கிறது என்ன, எந்த இலக்கை எட்டுறதுக்காக நாம் இந்த கட்சியை நடத்திக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான கொள்கை விஷயங்கள் ஆரம்பிச்சு அந்த கட்சியில யாரோட முடிவுக்கு யாரு கட்டுப்படணும், எந்தெந்த நிர்வாகிகளை நியமனம் பண்ற உரிமை யாருக்கு இருக்குது, ஒரு கட்சியோட தலைவரை தேர்ந்தெடுக்கணும்னா அதுக்கு என்ன வழிமுறை, அவரையே கட்சியோட தலைவர் பதவியிலிருந்து தூக்கணும்னா அதுக்கு என்ன வழிமுறைன்னு கட்சிங்கிறது ஒரு சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு செயல்படுற ஒரு அமைப்பு தான். பாமகவும் அதுக்கு விதிவிலக்கெல்லாம் இருக்க முடியாது. அவங்களும் பைலாக்கள்லாம் வச்சிருப்பாங்க. அந்த பைலாக்களின்படி ராமதாஸ் அப்படி ஒரு பிரஸ் மீட்லாம் அன்புமணியை தலைவர் இல்லைன்னுலாம் சொல்லிட முடியாது. நான் இப்படி சொல்லும் போது ஆமா நொன்னங்கட்சி அப்படி இல்லையே, அங்க அண்ணன் சொல்றது தானே கொள்கை, அண்ணன் சொல்ற ஆள் தானே நிர்வாகி, அண்ணன் இன்னைக்கு பெரியாரை எதிர்க்கிறது நம்மளோட கொள்கை கிடையாதுப்பா, அப்படி நம்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா இமீடியட்டா நீங்களாம் கட்சியை விட்டு வெளியே போயிருங்க அப்படின்னு சொன்னார்னா அதுதான் அன்னைக்கு அவர் கட்சியோட கொள்கை. ஆமா, பெரியாரை எதிர்க்கிறதுக்காக தான் நான் அரசியலுக்கு வந்திருக்கிறேன், பெரியாரையும் திராவிடத்தையும் ஒழிச்சு கட்டுறது தான் என்னோட அரசியல் நோக்கமே அப்படின்னு அண்ணன் அன்னைக்கு சொன்னார்னா அதுதான் அன்னைக்கு நாம் தமிழர் கட்சியோட கொள்கை. அதே மாதிரி வித்யா வீரப்பனை கூட்டிட்டு வந்த இந்த அம்மா தான் இனிமே நம்ம கட்சியோட மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு சொன்னா அன்னையிலிருந்து அந்த அம்மா தான். அடுத்த நாளே அந்த அம்மாவை தூக்கியாச்சு, இனிமே இந்த அம்மா தான் வேற ஒரு அம்மாவை கூட்டிட்டு வந்தா அன்னையிலிருந்து அந்த அம்மா தான். அப்படித்தானே அந்த கட்சி இருக்குதே, அப்போ அது கட்சி இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்ககிட்ட சொல்றதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா நான் தான் ஏற்கனவே 1க்கு 9 தடவை சொல்லியிருக்கேன், நாம் தமிழர் கட்சிங்கிறது அது ஒரு கட்சி கிடையாது, அது ஒரு பைத்தியக்கார ஆஸ்பத்திரி. அந்த பைத்தியக்கார ஆஸ்பத்திரியோட ஓனர் கம் சீஃப் டாக்டர் நொன்ன. ஸோ நொன்னனுக்கு அந்த பைத்தியக்கார ஆஸ்பத்திரி சம்பந்தமாக எல்லா அதிகாரமும் இருக்குது. யார் யாரை பேஷண்ட்டாக உள்ளே சேர்க்கணும், பேஷண்ட்டுகள்கிட்ட எவ்வளவு பணம் வாங்கணும், யாரை எப்போ டிஸ்சார்ஜ் பண்ணணும்னு எல்லா முடிவையும் நாம் தமிழர் பைத்தியக்கார ஆஸ்பத்திரியோட ஓனர் கம் சீஃப் டாக்டரான நொன்னை எடுப்பார். அது கணக்கு வேற. நான் சொல்றது கட்சிகள் சம்பந்தப்பட்டது. அது இல்லாமல் அந்த கட்சிக்குள்ள ராமதாஸுக்கு இன்னைக்கு தேதிக்கு என்ன அதிகாரம் இருக்குதுன்னு நான் கேட்குறேன். அவரை நிறுவனர்னு ஓரமாக உட்கார வச்சுட்டாங்க. நிறுவனர்னு சொல்றாங்கன்னாவே என்ன அர்த்தம்? அது ஒரு கௌரவ பதவி. சரி, வயசாகி போச்சு, உனக்கு எந்த பொறுப்பும் இல்லைன்னா நல்லா இருக்காத, ஆயிரம் தான் இருந்தாலும் இந்த கட்சியை நீ தான் ஆரம்பிச்சு பெரிய அளவுக்கு வளர்த்தெடுத்துருக்கிற, அதனால உனக்கு உண்டான மரியாதையை கொடுக்குறோம், ஓரமா உக்காருன்னு உட்கார வச்சிருக்கிறாங்க. அவ்வளவுதான். இப்போ நம்ம ஊர்ல சில கம்பெனிகளை நீங்களே பார்த்துருப்பீங்க. அதாவது ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடியோ ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடியோ அவங்க அப்பா அந்த கம்பெனியை ஆரம்பிச்சிருப்பாரு, சின்ன லெவலில் ஆரம்பிச்சு பெரிய அளவுக்கு வளர்த்தெடுத்திருப்பாரு. ஒரு கட்டத்தில் அவருக்கு வயசாயிருக்கும், நிர்வாகம் பார்க்குற அளவுக்கு அவருக்கு மன வலிமையோ உடல் வலிமையோ எல்லாம் இருக்காது. ஸோ அவர் ஓய்வு பெற்றுட்டு அவரோட மகனை கொண்டு வந்து அந்த கம்பெனிக்கு ஓனர் ஆக்கிடுவாரு. அங்கே இருக்கிற ஸ்டாஃப் எல்லாத்துக்கிட்டையும் அவர் தெளிவாக சொல்லிட்டு போயிடுவாரு, இனிமே இவர் தான் இந்த கம்பெனியோட ஓனரு, இவரை நீங்கள் என்ன பேர் வேணாலும் வச்சு கூப்பிடுங்க, எம்டி, ஓனரு, சேர்மன்னு என்ன வேணும்னாலும் சொல்லி கூப்பிடுங்க, மொத்தத்தில் இவர் தான் இந்த கம்பெனிக்கு ஓனரு, இந்த கம்பெனியில் இருக்கிற அத்தனை விஷயங்கள்லையும் இவருக்கு தான் அதிகாரம் அப்படிங்கிற மாதிரி அந்த அப்பா சொல்லிட்டு போயிடுவாரு. அப்புறமா என்ன பண்ணுவார்னா, அவர் அடிக்கடி கம்பெனிக்குள்ளே வந்துட்டு போவார், ஓரளவுக்கு அதிகாரமும் பண்ணுவார். அது ஏன் இப்படி இருக்குது, இது ஏன் இப்படி இருக்குது, அது டீ டைம் முடிஞ்சு 1.5 மணி நேரம் ஆகுது, ஏன் இன்னும் டீ கிளாஸ் எல்லாம் கழுவாமல் வச்சிருக்கிறீங்க, வெளியில மழை பெய்யுது, உள்ளுக்குள்ள உங்களுக்கு ஏசி கேட்குதா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் அதிகார தோரணையோட அந்த அப்பாக்காரர் அந்த கம்பெனிக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருப்பாரு. அங்கே இருக்கிற ஸ்டாஃப்ஸும் சரி பெரியவர் ஆயிரம் தான் இருந்தாலும் ஓனரோட அப்பா அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு மாதிரி மரியாதையாக நடந்துக்குவாங்க. சரிங்க நாங்கள் சரி பண்ணிக்கிறோங்க, இனிமேல் வெளியில் மழை பெய்யும் போது உள்ளே ஏசிலாம் போடலிங்க அப்படிங்கிற மாதிரி அவருக்கு ஒரு மாதிரி மரியாதை கொடுப்பாங்க. ஆனால் அதே அப்பாக்காரரு அடுத்த நாள் போய் இனிமேல் இந்த கம்பெனிக்கு நான் தான் ஓனரு, என் மகனை ஓனர் பதவியிலிருந்து நான் தூக்கிட்டேன், இனிமேல் நான் தான் ஓனர்னா எந்த ஸ்டாஃபாவது அது சீரியஸாக எடுத்துக்குவாங்களா? என்ன பண்ணுவாங்க? அப்போதைக்கு சரிங்கப்பான்னு கேட்டுக்கிட்டு அந்த பக்கம் நம்மட்டு சிரிப்பு சிரிச்சுக்கிட்டே என்னத்தை பேசுவாங்க? சொல்லல கிழவனுக்கு பைத்தியம் முத்திருச்சுன்னு. நான் 6 மாசமா சந்தேகப்பட்டுக்கிட்டு தான் இருந்தேன், ஒரு மாதிரி பைத்தியக்கார மாதிரி தான் சுற்றிக்கிட்டு இருந்தான். இப்போ பார்த்தியா நான் தான் இனிமேல் இதுக்கு ஓனர், என் மகனுக்கு எந்த அதிகாரமும் இல்லைங்கிறான். கிழவனுக்கு கிறுக்கு பிடிச்சிருச்சே, இமீடியட்டாக இவனை பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சேர்க்கணும், நம்ம ஓனர் வந்த உடனே இமீடியட்டாக இந்த மேட்ரு அவர்கிட்ட எடுத்து சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி தான் அத்தனை ஸ்டாஃபுகளும் நினைப்பாங்க, அவங்களுக்குள்ள பேசிக்குவாங்க. ஏன்னா அப்பாக்களுக்கு அவ்வளவுதான் மரியாதை. அதே தான் இங்கே ராமதாஸ் விஷயத்துலையும் கட்சியை மகன்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணியாச்சு, கட்சி நிர்வாகிகள்லாம் அன்புமணிக்கு கீழே ஒர்க் பண்ணி பழக்கப்பட்டுட்டாங்க, அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சு போச்சு. இனிமே போய் நான் தான் தலைவர்னா அப்புறம் கிழவனுக்கு கிறுக்கு பிடிச்ச கதை தான். அதாவது ஏற்கனவே இவர் ஒரு மாதிரி கிறுக்குத்தனமாக தான் நடந்துகிட்டு இருக்கிறாரு. அதாவது அன்புமணியோட அக்கா மகனான முகுந்தனை கூட்டிட்டு வந்து கட்சிக்குள்ள இளைஞரணி தலைவராக அறிவிச்சார்ல, அதுலயே இவர் ஒரு மாதிரி செல்லா காசுங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்சு போச்சு. அதாவது இவர் தான் சொல்லிட்டு திரியிறாரு, அவர் தான் இளைஞரணி தலைவர் இளைஞரணி தலைவர்னு. ஆக்சுவலா பிராக்டிக்கலா அந்த முகுந்தனுக்கு அங்க எந்த மீனிங்கும் கிடையாது, எந்த மரியாதையும் கிடையாது. ஏன்னா அது பொதுக்குழுவை கூட்டி கட்சி நிர்வாகிகளின் அனுமதியோடவெல்லாம் அந்த நியமனம் செய்யப்படல. சும்மா இவர் அவர் தான் இளைஞரணி தலைவர்னு சொல்லிட்டு திரியிறாரு, அவ்வளவுதான். மற்றபடி கட்சியின் உயர்மட்ட நிர்வாகிகளோட எல்லாம் முகுந்தனுக்கு எந்த தொடர்பும் கிடையாது. ஏன்னா அந்த கட்சியோட உண்மையான தலைவருங்கிறது அன்புமணி தான். அவர் சொன்னாதான் அங்க இருக்கிற உயர்மட்ட நிர்வாகிகள்லாம் முகுந்தனை ஒரு தலைவராக ஏத்துக்குவாங்க, அவர் பேச்சுக்கு கீழ்ப்படிவாங்க, அவர் சொல்ற வேலையை செய்வாங்க. இவர் சொல்றதையெல்லாம் எவன் மதிப்பான்? ஆக்சுவலா ஏன் அன்புமணி நீக்கம் சம்பந்தமா பாமக உயர்மட்ட நிர்வாகிகள்லாம் இது வரைக்கும் ரியாக்ட் பண்ணாமல் இருக்கிறாங்கன்னா, இது சம்பந்தமா அன்புமணி இது வரைக்கும் எதுவுமே பேசலை. ஆக்சுவலாக நாமளே இந்த விஷயத்தை எவ்வளோ நேரம் பேசுனதுங்கிறது ஒரு மாதிரி கிரிமினல் வேஸ்ட் தான். ஏன்னா இது அப்பா மகனுக்குள்ள சண்டை. நேற்று ராத்திரி சாப்பிடும்போது, அட சீரியஸாக டிஃபன் சாப்பிடும்போது தாங்க, டிஃபன் சாப்பிடும்போது அப்பாவுக்கும் மகனுக்கும் ஏதோ ஒரு வாய் தகராறு, கொஞ்சம் வார்த்தை முத்திருச்சே, இரு காலையில் என்ன பண்ணுறோம் பாருன்னு இப்படி ஒரு அதிரடி உத்தரவை ஒரு ப்ரெஸ் மீட்டை வச்சு ராமதாஸ் போட்டிருக்கிறாரு. அவ்வளவுதான். அதுவே இன்னைக்கு ராத்திரி ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவாங்கல்ல, அட டிஃபனை தாங்க, அந்த சமயத்தில் ஒரு உடன்பாடு எட்டப்பட்டுரும். நாளைக்கே வேற மாதிரியான அறிக்கைகள்லாம் வரும். இல்லைன்னா இப்படி ஒரு விஷயத்தை ராமதாஸ் பண்ணினதாவே அன்புமணி காட்டிக்க மாட்டார். நாளைக்கு அமித்ஷாவுடன் உக்காந்து கூட்டணி பேச்சுவார்த்தையை அவர் நடத்திக்கிட்டு இருப்பாரு. ஸோ இதை டிஸ்கஸ் பண்ணுறதே ஒரு மாதிரி வெட்டி வேலை தான். பாமகவுக்கு அன்புமணி தான் தலைவர், அவ்வளவுதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.